இப்போ தான் மழை வந்து எங்கள் ஊர் பக்கம் வரது ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு 2:30 மணி போல் எங்கள் பக்கம்லாம் வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிளாக் ஆகிடுச்சு வானம் ஃபுல்லாக. கடலும் வந்து நல்லா சீற்றமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக யாருமே வந்து மீனவர்லாம் வந்து கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை போட்டிருக்காங்க. ஏன்னா ரெட் அலர்ட்ன்றதுனால. இப்போ தான் வந்து நல்ல இருட்டாக இருக்குது, ஊரே இருட்டாக இருக்குது. மதியம் லஞ்சுக்கு வந்து இந்த மழைக்கு வந்து சுட சுட bisibelebath தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மழைக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கெல்லாம் மழை சீசனில் என்ன வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், என்ன லஞ்ச் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக bisibelebath வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா சூப்பராக வந்து ஸ்மூத்தாக நல்ல ஒரு டெக்ஸ்சரில் சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சு. தொட்டு பாருங்களேன், நல்லா சாஃப்டாக ரொம்ப க்ரீமியாகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நல்லா சுட சுட bisibelebath கூட நம்ம வந்து வெறும் அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே போதும். நான் வந்து இன்றைக்கி அப்பளமும் கூட வந்து காலையில் வந்து சென்னா வேக வச்சுருந்தேன், அதை வச்சுருந்தேன் கொஞ்சம், அதே வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு லஞ்சு. மழை வந்து விடுற ஐடியாலே இல்லை. எனக்குமே வந்து அந்த மழை சாரல் பட்ட உடனுமே நல்லா தும்பல் இருமல் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரே தும்பலாக தான் இருந்துச்சு. இப்போ கூட வாய்ஸ் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சுத்தமாக மூச்சு வாங்கிட்டே இருக்குது, அந்தளவுக்கு இருந்துச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து டீ எல்லாம் போட்டு குடிக்கணும். எல்லாருமே மழையில் சேஃபாக இருங்க, வெளியில் எங்கேயும் போகாதீங்க. எங்கள் பக்கம் ஃபுல்லாக வெளியிலே போகக்கூடாது, பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கெல்லாம் மழையில் என்ன மாதிரி லஞ்ச் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா க்ரீமியாக சூப்பராக சரியான டேஸ்ட்டில் bisibelebath வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட்டில் கேளுங்க. பாய்.